நபித்தோழர்களை பற்றி ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நபித்தோழுடைய நகைச்சுவை எந்த அளவுக்கு இருந்தது, நகைச்சுவை இப்ப இதெல்லாம் வச்சு நகைச்சுவை செய்யக்கூடாதுன்னு சொல்ல நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். நபித்தோழர்களுடைய நகைச்சுவை இருந்த இடத்தை பாருங்க. அதாவது அதபுல் முஃப்ரத், இமாம் புகாரியுடைய அதபுல் முஃப்ரத் என்ற நூலில் வரக்கூடிய செய்தி 266வது இலக்கம், சஹியான செய்தி. பக்ர் இப்னு அப்துல்லா என்றவர் அறிவிக்கிறார், கான அஸ்ஹாபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபித்தோழர்கள் இருந்தார்கள், யதபாதஹூன பில் பித்தீஹி, வணங்கிட்டானே. அதாவது பித்தீஹ்ன்னு சொல்றது வந்து பூசணியா, அந்த ஓட்டமேல ஒன்று இருக்குதே அண்ணா, அதை என்ன செய்வார்கள்னா அதை சாப்பிட்டெல்லாம் முடிஞ்சு வர்றது அதனுடைய பதர்கள் இருக்குமே, அதுகளை எடுத்து கஷீர்கள், அதை எடுத்து என்ன செய்வார்கள்னா ஒருவருக்கு ஒரு எரிஞ்சு என்ன செய்வாங்க, விளையாடி கொள்வார்கள். அந்த அளவுக்கு நகைச்சுவை உணர்வோடு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிஞ்சாச்சு, நம்மகிட்ட அந்த பழக்கம் இப்படி எடுத்து அடிச்சு போட்டு பேசாம இருந்துருது. விளங்கிட்டா? இந்த பழக்கம் இருக்குதானே. இதே மாதிரி நபித்தோழர்கள் என்ன செய்வார்கள், இப்படி ஒருத்தர் ஒருத்தருக்கு அடிச்சு என்ன செய்வாங்க, விளையாடி கொள்வார்கள். இதா ஓட்டமேலான அடிச்சு விளையாடிக்கிறோம்னு நினைச்சிருக்கூடாது, அந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க. அதல்ல, இந்த மாதிரியான அதாவது எஞ்சிய பகுதியை எடுத்து என்ன செய்வார்கள், அடிச்சு விளையாடி கொள்வார்கள். ஏன்னா அது ஹதீஸ்ல வார வார்த்தை ஓட்டமேலானால் விளையாடி கொள்வார்கள்னா வருது, அதெல்லாம் அர்த்தம். மாதிரி சாப்பிட்டு நபித்தோழர்கள் அதை விட்டு தூரமானவர்கள், சாப்பிட்டு முடிஞ்சதுதான் எஞ்சிய பகுதி இருக்கிற அதை அடிச்சு விளையாடி கொள்வார்கள். இது அவங்கள்ட்ட பழக்கம் இருந்தது. ஆனால் சகோதரர்களே, ஃபஇதா கானத்தில் ஹகாஇக் கானு ஹுமுர் ரிஜால், தேவையான இடங்கள் வந்தால், போராட்டங்கள் என்று வந்தால் அவர்கள் தான் மனிதர்களாக இருந்தார்கள். அந்த இடத்தில் அவர்களை நீங்கள் காணலாம், எந்த நகைச்சுவையும் அவர்களை காண மாட்டீர்கள். ஃபஇதா கானத்தில் ஹகாஇக் கானு ஹுமுர் ரிஜால், இடம் என்று வந்துவிட்டால் அவர்கள் தான் அந்த இடத்தில் நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட சிறுத்தைகள் போல என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்ற செய்தியை என்ன செய்கிறது, அது சொல்கிறது. அன்புள்ள சகோதரர் பாருங்க, நகைச்சுவையை உரிய இடத்தில் வைத்தார்கள். தேவையான இடம் வருகின்ற பொழுது எந்த ஒரு நிலை அவர்கள்ட்ட என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி நீங்க மெயின்டைன் பண்ணி பழகினீங்கன்னு வைங்களேன், உங்களையே நீங்கள் மதிப்பீர்கள், உங்களையே நீங்க மதிப்பீங்க முதலாவது. அன்புள்ள சகோதரர்களே, அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன சூரத்து நூர் 37 38 வசனம், ரிஜால். ரிஜால் என்றால் என்ன? ரஜுல்ட பன்மை. ரஜுல்னா மனிதன், ரிஜால் என்றால் மனிதர்கள். ஆனா அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணல, ஆண்களுக்கு தான் யூஸ் பண்றது, ஆண்களுக்குன்னு மட்டும் யூஸ் பண்ணல. ஆண்களில் எவர்கள் வீரர்களாக இருப்பார்களோ, சிறந்த மனிதர்களாக இருப்பார்களோ, சோரம் போகாதவர்களாக இருப்பார்களோ, அவர்களுக்கு யூஸ் பண்றார். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வலா பைஉன், சில மனிதர்கள், சில ஆண் மக்கள் வியாபாரமோ அதே போன்று அதாவது அந்த வியாபாரமோ கொடுக்கல் வாங்கல்களோ அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும், தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும், ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் அவர்களை திசை திருப்பவில்லை. வியாபாரம் இருந்தது அவர்கள்ட்ட, இதெல்லாம் இருந்தது. லா துல்ஹீஹிம், அவர்கள் என்ன செய்யல, அவைகள் திசை திருப்பி விடவில்லை. யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், அவர்கள் இதயங்களும் கண்களும் ஒன்று கொண்டு பிறழக்கூடிய அவர்களுக்கு மேலுள்ள நாளை அஞ்சக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப ஹதீஸ்ல வருது எப்படி, யதபாதஹூன பில் பித்தீக் ஃபஇதா கானத்தில் ஹகாயிகு கானு ஹுமுர் ரிஜால்.
ஒருவருக்கொருவர் இந்த மாதிரி விளையாடி கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். நிலைமை என்று வந்துவிட்டால், சந்திக்க வேண்டிய இடம் என்று வந்துவிட்டால் அவர்கள் தான் அந்த இடத்தில் என்ன செய்தார்கள், மக்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது நபித்தோழர்களுடைய மிக முக்கியமான சிறப்புகளில் ஒன்று. சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இறுதியான ஒரு செய்தி, நகைச்சுவை என்கின்ற அம்சம் மனிதர்களிடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இதிலே மூன்றாக ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, நான் ஏற்கனவே உங்களுக்கு இப்ப முழுமையாக விளங்கப்படுத்தினது அதுதான். அனுமதிக்கப்பட்ட நகைச்சுவையில் எல்லை தாண்டுவோமாக இருந்தால் விளைவுகள் பாதிப்பு ஏற்படும் என்பதை நான் சில விஷயங்களை சொல்லி விளங்கப்படுத்தினேன். இரண்டாவது என்னவென்றால், இந்த நகைச்சுவை மற்ற சகோதரனை தரம் தாழ்த்துவதாக இருந்தால், அவர் எந்த தரத்தில் இருந்தாலும் சரி, அதை தாழ்த்தக்கூடிய லெவலில் இருந்தால் மிகப்பெரிய பாவம். ஈமானுக்கு அடுத்தது நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் என்று குர்ஆன் சொல்லுது. எப்படி வலா தனாபஸூ பில் அல்காப், நீங்கள் வந்து ஒருவருக்கொருவர் பரிகசித்துக் கொள்ள வேண்டாம். உங்களில் யார் நீங்கள் யாரை பரிகசிக்கிறீர்களோ அவர்கள் சிறந்தவராக இருக்கலாம், அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்றான், பெண்கள் ஒரு சில பெண்களை என்ன செய்ய வேண்டாம், பரிகசித்துக் கொள்ள வேண்டாம். அந்த பெண்கள் ஒரு சிலரை விட ஒரு சிலர் சிறந்தவர்களாக இருக்கலாம். பட்ட பெயர்கள் சொல்லி என்ன செய்ய வேண்டாம், அழைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி அழைப்பது பிஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான். அதாவது நீங்கள் செய்கின்ற, அதாவது செய்கின்றவைகளிலே மிக மோசமான எது தெரியுமா, ஈமானுக்கு பின்னால இந்த மாதிரி கெட்ட பெயர்கள் சொல்லுவதுதான் மிக மோசமானது என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். பண்புள்ள சகோதரர்களே, நகைச்சுவை என்பது இரண்டாவது கட்டம், மற்றவர்களை தரம் தாழ்த்துகின்ற அமைப்பில், அது மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அவர்களை வந்து குறைத்து எடை போடுகின்ற இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அந்த